Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Egg Curry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் எனக்கு மத்தியானம் சாதத்துக்கு பண்ணுறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட இதை பண்ணி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டையை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வைக்கல, நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக முட்டையை. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் நார்மலாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போது ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து மீடியம் சைஸ் வெங்காயமாக ரெண்டு எடுத்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளியை ரெண்டு எடுத்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது தக்காளி பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவும் சேர்ப்பேன், அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு கார காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் வந்து சக்தி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவேன்னு. அதை நான் சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் அரைச்சதுங்கிறதுனால நான் சக்தியில் எடுத்துக்கலை. நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி பவுட்ரு எடுத்துக்கோங்க. நான் கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாமே சக்தி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போது Egg Curryக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அடுத்து தண்ணி தான் சேர்க்க போகிறோம். மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சேர்த்தா போதும். அடுத்து வந்து தேங்காய் அரைச்சி சேர்ப்போம். இப்போது தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
ஒரு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு மூணு நாலு நிமிஷம் மூடி இருந்தால் கூட போதும். இப்போது அது ஒரு கொதி வரத்துக்குள்ளே நான் மிக்சி ஜாரில் என்னென்ன அரைக்கிறேன்னு காட்டியிருக்கேன். தேங்காய் எடுத்திருக்கேன், முந்திரி வந்து ஒரு அஞ்சு அஞ்சாறு மட்டும் எடுத்திருக்கேன், க கசகசா எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரெலாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரிலாம் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கிண்டி விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் இருக்கட்டும். தேங்காய் பேஸ்ட் சேர்த்தோம்ல, அதனால ஒரு மூணு நாலு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்குது வாசனையே. இது வந்து நீ நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். சா மத்தியானம் லஞ்சுக்கு பண்ணுறதுனால. நீங்கள் வந்து சப்பாத்தி இல்லை இட்லி தோசை பூரிக்கெலாம் பண்ணிங்கன்னா வந்து தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கெட்டியாக கூட வச்சுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து இதில் நான் வேக வச்ச முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ஒரு முட்டையாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு ஒரு மூடி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். முட்டைக்குள்ளே வந்து அந்த காரம், நம்ம உப்பு இதெல்லாம் சேர்த்தோம்ல, தேங்காய் பேஸ்ட் அதெல்லாம் வந்து நல்லா முட்டைக்குள்ளே ஏறுறதுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேகட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட Egg Curry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது போய் சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Egg Curry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நான் மத்தியானம் சாதத்துக்கு செஞ்சேன். நீங்கள் வந்து சப்பாத்தி பூரி கூட செஞ்சு சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வச்சு சாப்பிட்டா. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.